தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ.ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ.ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுக தொண்டர்களாலும் கட்சி நிர்வாகிகளாலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி.கந்தன் கட்சி அலுவலக வளாகத்தில் கட்சி கொடியேற்றி வைத்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சி தலைவி ஜெ.ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அனைவருக்கும் காலை சிற்றுண்டியும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே.பி.கே.சதீஷ்குமார், நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வார்டு மேற்கு வட்டக்கழக செயலாளர் எம்.வெங்கடேசன், கிழக்கு வட்டக்கழக செயலாளர் பி. ராஜேந்திரன், நகர கழக செயலாளர்கள் C M Janakiraman, V Kumar, T C Karuna மற்றும் மாவட்ட கழக, ஒன்றிய கழக, பகுதி கழக செயலாளர்கள், கழகத்தின் மூத்த நிர்வாகிகள், தொண்டர் அணியினர் மற்றும் பிற அணியினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
மக்களுக்காகவே இந்த அரசு. எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டு காலங்கள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்னு சொன்னாங்க. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், எங்க அம்மா போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத ஒரே இதய தெய்வம் எங்க அம்மாவுக்கு இன்று பிறந்த நாள் விழா. அந்த அம்மாவோட நினைவுல இந்த நூத்தி எண்பத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினராகிய நான் கே பி கே சதீஷ்குமார் முதல் முதலாக இளைஞர்கள் இளம்பெண் பாசறை அம்மா உருவாக்கும் போது இந்த சாதாரண தொண்டனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் விசுவாசமா இருக்கிறேன். என் உயிரை உள்ளவரை அம்மாவுக்கு நான் விசுவாசமா இருப்பேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு விசுவாசமா இருப்பேன். அவர்கள் வழியில் வரும் எங்கள் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் விசுவாசமாக இருப்பேன். நன்றி, வணக்கம்.